எதுக்கு?
நக்கலு. ஆ?
இதுல கூட கிரீம் இருக்கு மாமா.
பாத்தியாடா, ப்ளூ கலர் கிரீம். உலகத்துல எங்கேயாவது ப்ளூ கலர் கிரீம் எல்லாம் இருக்குதா? என் பொண்ணு பியூட்டி பார்லர்ல எல்லாம் இருக்குது. இங்க பார், அதெல்லாம் போட்டுக்கிறது அதிர்ஷ்டம் வேணும். உனக்கு கிடைச்சிருக்கு, போட்டுக்க. ஆமா, அங்க என்னோட கார் ஆடுது. அதுக்குள்ள தானே பெரிய நேம் போனா. டேய்.
ஆஃபர் வச்சிருக்கேன் மாமா.
என்ன ஆஃபரு?
என்கிட்ட பேசல் பண்றவங்களுக்கு ஐப்ரோ ஃப்ரீன்னு.
அட ஆனா நான் பேச பண்ணலையே.
பேசல நான் தானே மாமா கேன்சல் பண்ணேன். அதுக்காக நியாயமா நடந்துக்க வேண்டாமா? உங்களுக்கு ஐப்ரோ பண்ணுதே மாமா, உள்ள வாங்க.
எனக்கு ரொம்ப அடர்த்தியா தான் இருக்குது. அது பார்க்க போறியா இல்லையா?
என்ன?
என்னன்னு சொல்லும் போது என்ன கிக்கா இருக்கு தெரியுமா?
சும்மா இருங்க.
இருக்கும் மாதிரி நான் சும்மா இருந்தேன்னு வச்சுக்கோயேன்.
கட்டத்திரைக்கு கட்டம் சரியில்லை. ஆமாங்க, ஆமாங்க.
அடி உள்ள மாடி உள்ளதான் மாட்டி பிரேம் இருக்கான்.
இந்த மனுஷனை மாட்டி உள்ள நினைச்சே இப்ப நானே அசிங்கப்பட்டுரும் போலுக்க. பிரேம் கேட்டிருப்பானா?
பரவாயில்ல, சமாளிச்சுக்கலாம். எப்பா நீங்க லவ் பண்ணது போதுப்பா. இசை எங்க தேடிட்டு வந்துட்டாப்பா.
வந்துட்டாளா?
ஏண்டா அப்ப நீ வீட்டுக்குள்ள இல்ல? இல்ல போடா, எதனாலும் சொல்லிட்டு போக மாட்டா. ஏன்பா அப்புறம் வந்து என்னண்ணே உழைக்கலாம், இப்படி என்ன உழைப்பாங்க? நாளை கஞ்சி கல்யாணத்தை வச்சுட்டு இப்படி வேர்த்து வேர்த்து நிக்கனே, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருந்தேன்.
கரெக்ட் கரெக்ட், நான் தான் எல்லாம் பண்ணுவேன்.
அதானே வேர்த்து விருத்த நிப்பாங்க. டே டே சரி சரி, கவலைப்படாத கவலைப்படாத. டேய், நீங்க எல்லாம் பேசுறது பார்த்தா உங்களுக்கு குத்துருக்கிற மாதிரியே இருக்குடா. என்ன விடு வச்சுட்டுருங்கடா. சரி சரி, டென்ஷன் எடுக்காத. மூச்சை விடுற. அட பச்சை பானை. சரி, என் கையும் காலும் வேற சும்மா இருக்க மாட்டேங்குது. வேற இடத்துல ஒளிஞ்சிருக்கலாமா?